ஒன்றும் இல்லை மக்களே, இந்த வீடியோ நம்ம பேச போகிறது ரொம்ப முக்கியமானது. உங்கள் ஃபோனில் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும்னு நம்புகிறேன். அதாவது Rahul Gandhi yantra in Assam அப்படின்னு சொல்லி போட்டு பாருங்களேன். ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஏகப்பட்ட குளறுபடி, ஏகப்பட்ட சண்டை சச்சரவு தான் இங்கே போயிட்டுருக்கு. என்ன நடக்குது? அசாமில் Rahul Gandhi அவர்கள் யாத்திரா போயிட்டுருக்கு. ரெண்டாவது யாத்திரா பண்ணிட்டுருக்காரு. இது இப்போ அசாமில் இருக்குது. அசாமில் நடந்தார் போனார் இல்லாமல் அசாமில் அடப் பண்ணார், அசாமில் இதை பண்ணார், அசாமில் 8 வழக்கு பதிவுன்னு சொல்லி ஏன் இந்த மாதிரி சர்ச்சைகள் வந்துகிட்டு இருக்கு? அங்கே முழுமையாக என்ன நடக்குது? தெளிவாக அந்த செய்தியை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம் அந்த வீடியோவில். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயங்க, கடந்த 14ஆம் தேதியிலேருந்து Rahul Gandhi அவர்கள் தன்னோட இரண்டாவது யாத்திரையை தொடர்ந்துகிட்டு இருக்காரு. மணிப்பூரில் ஆரம்பிச்சார். மணிப்பூரில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அங்கே கொஞ்சம் சுச்சுவேஷனே சரியில்லை, நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால சில கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க, ஏற்றுக்கிறோம் மறுக்கலை. மணிப்பூரை தாண்டி இப்போ யாத்திரா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசாமுக்குள்ளே போகுது. அசாமுக்குள்ளே போனோன்னே போன ரெண்டாவது நாளில் ஒரு விஷயத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அசாமில் Rahul Gandhi அவர்களை வரவேற்று வைக்கப்பட்ட அந்த பேனர் எல்லாத்தையும் அடித்து உடச்சிருக்காங்க. Rahul Gandhi யாத்திரையில் இடம்பெற்ற சில வாகனங்கள் தாக்குதலுக்குள்ளாயிருக்கு. இந்த செய்தி எல்லாமே பெரிய லெவலில் பார்க்கப்பட்டுச்சு, பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. கண்ணாடிலாம் உடஞ்சிருந்துச்சுங்க, என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, இது கூட ஏதோ ரைட்டு, சிம்பிளாக ஏதோ நடந்து போச்சு போல், தெரியாத்தனமாக நடந்துடுச்சு போல், ஏதோ ஒரு கோபத்தின் வெளிப்பாடு, ஆதங்கத்தின் வெளிப்பாடு, எப்படியோ போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி இதை கடந்து போயிட்டோம்னா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராமர் கோவில் திறப்பு 22ஆம் தேதி. ராமர் கோவில் திறக்கிற அன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தியில் இருந்தாங்க. அப்போ Rahul Gandhi என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத ஆஸ் யூஷுவலாக அந்த கேள்வி ஆரம்பிக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே அந்த ஈவன், அதாவது இவர் என்ன பண்ணார்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் களத்தில் இருக்கிறவங்க ரெண்டுமே கவனிப்பாங்க. அப்போ Rahul Gandhi அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம அசாமில் இருக்கோம், ரைட்டு, அசாமில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி Rahul Gandhi அவர்கள் ஐடியா பண்ணி அசாமில் இருக்கக்கூடிய ஹைப்போ ராகானியில் இருக்கக்கூடிய ஒரு வைஷ்ணவ துறவின்னு நினைக்கிற இவர் ஸ்ரீ சங்கர தேவ் சத்ரா அப்படிங்கிற ஒரு துறவியோட கோயிலுக்கு போய் வழிபட்டலாம் அப்படின்னு சொல்லி Rahul Gandhi அவர்கள் முயற்சி பண்ணுறாங்க. இந்த ஐடியா எப்படி இவருக்கு வந்திருக்குன்னா, அசாமில் Rahul Gandhi யாத்திரை பண்ணும்போதே இந்த ஏரியா, அதாவது இந்த கோவில்டேருந்து வந்து Rahul Gandhi அவர்களுக்கு வந்து அழைப்பிதழ் வந்திருக்கு. எங்கள் கோயிலுக்கு கொஞ்சம் வந்துட்டு போங்க, அசாமுக்கு வருவீங்கல்ல, அப்படியே கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பிதழ் வருது. அதன் அடிப்படையில் சரி அழைச்சிருக்காங்க, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அயோத்தி ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு Rahul Gandhi அவர்கள் இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முற்படுறாரு. அங்கே தடுத்து நிறுத்துறாங்க. உள்ளே போனீங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், உள்ளே போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பெரிய லெவலில் பேசப்படுது. Rahul Gandhi அவர்கள் இந்த கோவிலுக்கு போக போகிறாரு அப்படிங்கிறத அவர் போகிறதுக்கு 2 நாள் முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ கூட அசாம் முதல்வர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, Rahul Gandhi அவர்கள் வேற ஒரு நாள் அந்த கோவிலுக்கு போகணும், அதாவது நாடே அயோத்தி ராமர் கோவில் நிகழ்வில் இருக்குது, அப்போ Rahul Gandhi அவர்கள் தேவையில்லாத இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பிளானை மாற்றுங்கன்னு சொல்லி அசாம் முதல்வர் அப்பயே கேட்டிருந்தாரு. பட் Rahul Gandhi அதெல்லாம் பொருள்படுத்தாமல் தான் பிளான் பண்ணபடி 22ஆம் தேதி கோயிலுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுறாரு. கோயிலுக்குள்ளே போகும்போது நான் முன்னாடி சொன்னபடியே தடுக்கிறாங்க. சரிப்பா, எல்லாரையும் உள்ளே விட வேணாம்ப்பா, சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்கிறீங்க, என் கூட ஒரு 10 பேர் அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் ஒரு 10 பேர் போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறோம், துறவியை பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணி போலீஸ்கிட்ட பேசுகிறாங்க. போலீஸ் 10 பேர்லாம் விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி 3 பேர் முடியாதுன்ட்டாங்க, 2 பேர் முடியாதுங்கிறாரு. நான் ஒருத்தன், Rahul Gandhi ஆகிய நான் ஒருத்தன், நான் போய் பார்க்கலாமான்னு கேட்குறாரு, அதுவும் முடியாதுன்னு சொல்கிறாரு. ஸோ Rahul Gandhi அவர்கள் அங்கே போக அனுமதி மறுக்கப்பட்டதுனால அங்கே உட்காந்தே ஒரு அகிம்சை வழியில் வந்து ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கிறாரு. அகிம்சை கோஷங்கள் எழுப்புறாரு. இந்த போலீஸ்காரங்களுக்கு எதிராகவோ, அசாம் முதல்வர் அவர்களுக்கு எதிராகவோ, பிஜேபி நிர்வாகத்துக்கு எதிராக மோடி அமித்ஷா அவர்களை கண்டித்து சில கோஷங்களை எழுப்பி அங்கே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி பண்ணிட்டு அந்த நிகழ்வு கடைசி வரைக்கும் அவரால் உள்ளே போகவே முடியல. ஃபைனலாக யார் உள்ளே போனான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு Congress ஓட எம்பி, ஒரு எம்எல்ஏ, இவங்க 2 பேரும் தான் கோயிலுக்குள்ளே போனாங்க. கோயிலுக்குள்ளே பெருசாலாம் கூட்டம் இல்லைங்க, சட்ட ஒழுங்கெல்லாம் வந்து பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியே வந்து சில குற்றச்சாட்டுகளை பதிவு செஞ்சாங்க. கடைசி வரைக்கும் Rahul Gandhi அவர்கள் கோவிலுக்குள்ளே போக அனுமதிக்கப்படல. இது ஒரு நாள் நடக்குதா 22, 23ஆம் தேதி என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Rahul Gandhi அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அன்றைக்கி வந்து 2 விஷயங்களை திட்டமிட்டிருக்காங்க. அதாவது குவாஹாட்டி அப்படிங்கிற ஒரு நகருக்குள்ளே யாத்திரை போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஐடியா பண்ணுறாங்க. குவாஹாட்டி அப்படிங்கிற நகருக்குள்ளே போகும்போது யாத்திரை தடுக்கப்படுது. இல்லைங்க, இது வந்து சிட்டி, இதுக்குள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் ஆகும், நீங்கள் இந்த ரூட்டுக்கு போய் இப்படி போய் அப்படி போயிருங்க அப்படின்னு சொல்லி புறநகர் வழியாக யாத்திரை மாற்றி அமைக்கப்படுது. அப்போ Rahul Gandhi அவர்கள் போலீஸ் அந்த அனுமதிக்கப்பட்ட வழி வழியாக போகும்போது அங்கே சில விஷயங்களை பேசிட்டு நகர்றாரு. ஏங்க இந்த ஊருக்குள்ளே போனால் டிராஃபிக் ஜாம் ஆகும்னு சொல்கிறீங்க, ஜேபி நட்டா அவர்கள் இந்த ஊருக்குள்ளே வந்து யாத்திரை பண்ணலையா? பஜ்ரங் தளத்தோட பேரணி எங்கே நடந்துச்சு? இந்த ஊருக்குள்ளே தான் நடந்துச்சு. நான் மட்டும் யாத்திரை பண்ணக்கூடாதா? என்ன மேலேருந்து உத்தரவு வந்துச்சா? உத்தரவுக்கு ஏற்றபடி ஆடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பேசிட்டு போலீஸார் அனுமதித்த பகுதி வழியாகவே யாத்திரையை கடந்து கொண்டு போகிறார் Rahul Gandhi அவர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா, கவுதி அப்படின்னு சொல்லி மாநில தலைநகர், அதாவது அசாமோட தலைநகருக்குள்ளே யாத்திரை நுழைய முற்படுறாங்க. அங்கேயும் பஞ்சாயத்து, அங்கேயும் சண்டை. அதாவது வேலியெல்லாம் போட்டு போலீஸ்காரங்க அப்படியே மறித்து பெரிய பஞ்சாயத்து ஆகி உள்ளே போகக்கூடாது வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட தள்ளு முள்ளு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் Congress தொண்டர்களுக்கும் போலீஸுக்கும் நடுவில். ஸோ உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுல காவல்துறை ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. Rahul Gandhi அவர்கள் அந்த ஒரு பஸ்ஸுமா இருந்துச்சு, அந்த பஸ்லேருந்து மேலேருந்து இந்த நிகழ்வு அத்தனையுமே பார்த்தாங்க. அவர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே Congress தொண்டர்கள் என்ன பண்ணாங்கன்னா வேலியை அப்புறப்படுத்தி விட்டு உள்ளே நுழைய முற்பட்டாங்க. ஸோ வேலியை அடித்து உடச்சி தள்ளி விட்டு போலீஸை கொஞ்சம் அந்த பக்கம் இது பண்ணிட்டு உள்ளே நுழையிறாங்க. இதில் எனக்கு உடன்பாடு இல்லை பர்சனலாக. ஆனால் தொடர்ச்சியாக நடக்க முடியல. அதாவது உள்ளே யாத்திரை வந்தோன்னே அடித்து நொறுக்குறாங்க, கோவிலுக்கு போகணுன்னா அனுமதி மறுக்கிறாங்க, ஊருக்குள்ளே எல்லா பெரிய தலைவருமே அங்கே யாத்திரை பண்ணுறாங்க. ஆனால் Rahul Gandhi உள்ளே போனால் மட்டும் டிராஃபிக் ஜாம் சொல்கிறாங்க. மாநில தலைநகருக்கு போனாலும் அதுக்கும் அனுமதி மறுக்கப்படுது. ஸோ அந்த கோபத்தின் வெளிப்பாடு அந்த நிகழ்வு நடந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்வு அடிப்படையில் தான் Rahul Gandhi அவர்கள் மேலே 8 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு இப்போ. ஏன்னா இந்த நிகழ்வு நடக்கும்போது இந்த பிரச்சனையை வந்து அப்படியே சோசியல் மீடியாவில் பெரிய லெவலில் பரவுது. Congress இல் இருக்கிறவங்களாம் நாங்கள் மாஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவை பரப்ப ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோ அடிப்படையில் அசாம் முதல்வர் நேரடியாக உத்தரவு போடுறாரு. அதாவது போலீஸ்காரங்க நேரடியாக வழக்கு பதிவு செய்யலை, அசாம் முதல்வர் உத்தரவின் பேரில் அந்த வழக்கு பதிவு செய்யப்படுது. என்னென்ன பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுதுன்னா IPC 120, 143, 147, 188, 283, 353, 332, 333, 427, மொத்தம் 8 பிரிவின் கீழே Rahul Gandhi அவர்கள் மேலே கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்படுது. என்ன பண்ணாங்க, யாத்திரையோட அந்த வேலியை Rahul Gandhi அகற்றலை, Congress தொண்டர்கள் தான் அகற்றினாங்களே தவிர Rahul Gandhi தூரத்துலேருந்து தான் வேடிக்கை பார்த்தாரு. ஸோ நக்சலோட பங்களிப்பு மாதிரி Rahul Gandhi அவர்கள் இந்த யாத்திரையை கொண்டு போகிறார் அப்படின்னு சொல்லி கடுமையான சில வார்த்தைகளை சொல்லி அசாமோட முதலமைச்சர் வழக்குகளை நேரடியாக பதிவு செய்கிறாரு. சரி, ரைட்டு, இதுக்கும் அனுமதி மறுக்கப்படுதா? ரைட்டு, உள்ளே போல ஏதோ அடிச்சு பிடிச்சி பஞ்சாயத்து ஆகி போச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அசாமோட மாநிலம் கூட கிடையாது, மேற்குவங்க மாநிலத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம் இருக்குது. பட் அசாம் வந்து பக்கத்திலே இருக்குது. ஸோ மேற்குவங்கத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் அங்கே இருக்கிற பசங்க கூட வந்து Rahul Gandhi அவர்கள் உரையாடுறதுக்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுது. அங்கேயும் அனுமதி மறுக்கப்படுது. ஸோ ஆக்சுவலாக ஆரம்பத்தில் அனுமதி கொடுத்தாங்க, போகிற மாதிரி இருந்துச்சு. போகும்போது பார்த்திங்கன்னா அனுமதி மறுக்கப்படுது. ஸோ அந்த வளாகத்திலே Rahul Gandhi வந்து கூடியிருந்த மாணவர்கிட்ட பேசிட்டு போகிறாரு. மாணவர்களே சுதந்திரமாக இருங்க, நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, உங்களுக்கு எதிராக அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளை கொடுப்பாங்க, எல்லாத்தையும் சமாளித்து மேல்வாங்க, நேர்மறை எண்ணங்களோட வாழ்க்கையை அணுகுங்க, அந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு யாத்திரையை அங்கேருந்து நடத்தி கொண்டு போகிறாரு. ஸோ அசாம் அப்படிங்கிற ஊருக்குள்ளே போனதுலேருந்து Rahul Gandhi அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அடக்குமுறைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இவ்வளோ அடக்குமுறைகள் ஏன் Rahul Gandhi அவர்களுக்கு கொடுக்கணும்? ஸோ அசாமுக்கு வந்தார், நடந்தார், போனார் இருந்துச்சுன்னா இதெல்லாம் எடுத்து பேச வேண்டிய தேவையே கிடையாது. அசாமில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறார்னா அங்கே என்ன பிரச்சனையாக இருக்கும்? ஸோ தொடர்ச்சியாக பிஜேபி ஆளும் மாநிலத்தில் இந்த யாத்திரை போகும்போது இந்த மாதிரி குடைச்சல் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்ணுறாங்களா? ஸோ இந்த அரசியலை அவங்க முன்னெடுக்க போகிறாங்களா? அதோட வெளிப்பாடாக அசாமில் இதெல்லாம் நடந்துச்சா? அந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் நமக்கு எல்லாம் ஆரம்பிக்குது. வந்தார், நடந்தார், போனார்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. சர்ச்சை வர ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லா ஒரு மக்களும் கவனிப்பாங்க. அடக்குமுறைக்கு பின்னாடி மக்கள் ஈஸியாக அணிதிரள்வாங்க. பிரச்சனை உங்களுக்கு தான், பார்த்துங்க. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் செய்திகள் சார்ந்த அறியாமைகளை அகற்றுறது. ஸோ அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.